ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்றது அதை நல்லா பண்ணியிருக்கீங்க. சரி, நம்ம குடியரசு தினத்துக்கு கொடி ஏற்றுறது எப்படி ஏற்றுறாங்க? பட்டு இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர தினத்துக்கு எப்படி ஏற்றுறாங்க? யாராவது கவனிச்சிருக்கீங்களா? சரி, கவனிச்சிக்கல. ஸோ இனிமேல் கவனிங்க எப்படி கொடி ஏற்றுறாங்கன்னு, ஓகேவா? ஸோ நம்ம வந்து சுதந்திர தினத்துக்கு நம்ம அரைக்கம்பத்தில் கட்டியா மேலே ஏற்றுவோம், மெதுவாக ஏற்றிட்டு கீழே இறக்கும்போது மெதுவாக இது பண்ணுவோம். ஆனால் வந்து என்னென்னா குடியரசு தினத்தன்னைக்கு வந்து மேலேயே கட்டிடுவாங்க. அந்த முடிச்சை மட்டும் தான் நம்ம அவுப்போம். ஏன் அந்த முடிச்சை அவுக்குறாங்கன்னா, ஸோ நம்ம சுதந்திரம் வாங்கி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் வாங்கணும் இல்லையா? நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் வந்துட்டு என்ன பண்ணணும், நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து அந்த முடிச்சுக்கெல்லாம் அவுத்து நம்ம சுதந்திரமாக சுவாச காற்றை சுவாசித்தோம். அதைத்தான் அந்த நாளை தான் நம்ம குடியரசு நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது பாருங்க, கவனிச்சு பாருங்க எப்படி ஏற்றுறாங்க என்னன்னு பாருங்க நீங்கள். ஆ?
நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே வரிசையாக மட்டும் எழுந்திரிச்சு போய்க்கலாம். சரி, வீட்டுக்கு போகணுன்னா எங்கே போகணும்?
நான் பிடிச்சிக்கிறேன்.
வீட்டுக்கு தான். வேற எதாவது அம்மா அப்பாவுக்கு சொல்லாமல் எங்கேயாவது போகலாமா?
நான் பிடிச்சிக்கிறேன்.
முதல்ல நாங்கள் வந்துட்டோன்னு சொல்லிட்டு தான் நீ எங்கேயும் போகணும், சரியாப்பா? அப்படியே உட்காந்துரு.
உட்காருப்பா, எந்திரிக்க வேண்டாம், அப்புறமேட்டு எந்திரிச்சுக்கலாம்.